ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். அவருக்கு புத்திசாலித்தனம் இல்லை. உணவு எடுத்துக்கொள்வது, உடம்பை குளிப்பது மற்றும் இயற்கை அழைப்புகளை செய்வது எந்த செயலும் அவளால் செய்ய முடியவில்லை. தந்தை சாப்பிடு என்று உணவை எடுத்து கொடுத்தால் அவர் ஒரு இயந்திரம் போல எடுத்து சாப்பிடுவார். மற்றபடி உணவு ஏன் அவருக்கு முன் வைக்கப்பட்டது என்று அவருக்கு புரியவில்லை. சுருக்கமாக சொன்னால் அவர் ஒரு மனித தானியங்கி மாதிரி ஆனார். இருபது வயது இளைஞன் மூன்று வயது பிள்ளை போலவே பெற்றோர்கள் அவரை கவனித்து கொள்ள வேண்டும். இது ஒரு மன பின்னடைவாக தெரிகிறது. மேலும் திசை திருப்பப்பட்ட தந்தை தேர்வுக்காக திணறும்போது மனதை அதிகப்படுத்தியதாக முடிவு செய்தார். மெஹர் பல்வேறு மருத்துவர்களிடம் அழைத்துச் செல்லப்பட்டார். அவர்கள் மன உளைச்சலை கண்டறிந்து அவருக்கு ஊசி போட்டனர். ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அவரது துக்ககரமான நிலையில் இருந்து முன்னேற்றம் தெரிந்தது. மேலும் அவர் தனது சூழலை புத்திசாலித்தனமாக புரிந்து கொண்டு சாதாரணமாக செயல்படும் வரை படிப்படியாக அவர் முன்னேறினார். அவர் குணமடைந்த பிறகு அவரது குணம் மாறியது அதை கண்டுபிடித்தார்கள். அவரது கல்வி லட்சியங்கள் எல்லாம் மறைந்துவிட்டன. உலக வாழ்க்கைக்கான அவரது லட்சியங்கள் மறைந்துவிட்டன. அதே நேரத்தில் விளையாட்டு மற்றும் விளையாட்டுகளில் அவரது ஆர்வம் இல்லாமல் இருந்தது. இந்த விஷயங்கள் அனைத்தும் மத வாழ்க்கைக்கான ஆழ்ந்த தாகத்தாலும் தன்னை ஆன்மீகவாதியாக தொடர்ச்சியாக இருக்க விரும்பியதாலும் மாற்றப்பட்டன. முகமதிய பெண் முகமதியர் தனக்கு அளித்த முத்தத்தில் இந்த மாற்றங்கள் வேரூன்றியுள்ளன என்று அவர் நம்பியதால் மெஹர் தனது எதிர்காலம் குறித்த ஆலோசனைக்காக அந்த வயதான பெண்ணிடம் அணுகினார். ஒரு ஆன்மீக ஆசிரியரை கண்டுபிடிக்கும்படி அவள் அவருக்கு ஆலோசனை சொன்னாள். இந்த வரம் எங்கே கிடைக்கும் என்று விசாரித்தார். அவள் பதிலுக்காக தன் கைகளை தெரியவில்லை என்று விண்வெளியை காட்டி அசைத்தாள். அவர் அந்த பகுதியில் உள்ள புகழ்பெற்ற பல சந்நியாசிகளிடம் சந்தித்தார். பின்னர் அவர் தனது சொந்த ஊரான பூனாவிலிருந்து நூறு மைல்களுக்குள் உள்ள கிராமங்களுக்கு வெகு தூரம் சென்றார். ஒரு நாள் அவர் சகோரிக்கு அருகில் உள்ள ஒரு சிறிய கல்லால் கட்டப்பட்ட கோவிலுக்குள் சென்றார். இது ஒரு ஏழை எளிய ஆலயம். ஆனால் அது மிகவும் புனிதமான ஒருவரின் வசிப்பிடம் அல்லது கிராமவாசிகள் அதை சொன்னார்கள். அதனால் மெஹர் உபாசனி மகாராஜாவை நேருக்கு நேர் சந்தித்தார். அவர் தனது எஜமானரை, அதாவது குருவை கண்டுபிடித்ததாக உணர்ந்தார். புனிதத்திற்கான இளம் ஆர்வலர் வீட்டிலிருந்து சகோரிக்கு அவ்வப்போது உல்லாச பயணங்களை அவர் மேற்கொண்டார். அவர் வழக்கமாக தனது ஆசிரியருடன் ஒரு நேரத்தில் சில நாட்கள் இருப்பார். ஆனால் ஒரு முறை அவர் நான்கு மாதங்கள் அங்கு தங்கினார். இந்த காலகட்டத்தில் அவர் முழுமையடைந்தார். தனது பணிக்கு தயாராகிவிட்டார் என்று மெஹர் வலியுறுத்துகிறார். ஒரு நாள் மாலையில் அவர் தனது பழைய பள்ளி தோழர்கள் மற்றும் சிறுவயது நண்பர்கள் முப்பது பேரை கூட்டிக் கொண்டு அவர்களுக்கு ஒரு முக்கியமான சந்திப்பின் மர்மமான குறிப்புகளை கொடுத்து அவர்களை சகோரியில் உள்ள சிறிய கோவிலுக்கு அழைத்து வந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தன. அங்கே வசித்த கடுமையான தோற்றமுடைய புனிதமான உபாசனி மகாராஜ் எழுந்து கூட்டத்தில் உரையாற்றினார். அவர் அவர்களிடம் மதத்தை பற்றி பேசினார், நல்லொழுக்கத்தை பற்றி பேசினார். மெஹரை தனது சொந்த மாய சக்திகள் மற்றும் அறிவின் ஆன்மீக வாரிசாக அறிவித்தார். இறுதியாக மெஹர் தெய்வீக பரிபூரணத்தை அடைந்துவிட்டார் என்று ஆச்சரியப்பட்ட இளைஞர்களுக்கு அறிவித்தார். அவர்களை இந்த பார்சி நண்பரை பின்பற்றுபவர்களாக மாறுங்கள் என்று சொன்னார். ஏனெனில் அவர்கள் இந்த வாழ்க்கையிலும் எதிர்காலத்திலும் பெரும் ஆன்மீக நன்மைகளை பெறுவார்கள். அவரது பேச்சை கேட்டவர்களில் சிலர் அவருடைய ஆலோசனையை செய்தனர். மற்றவர்கள் சந்தேகத்துடன் இருந்தனர். ஏறக்குறைய ஒரு வருடம் கழித்து மெஹர் இருபத்தி ஏழு வயதை எட்டியபோது இளம் பார்சி தனது சிறிய மந்தையிடம், அதாவது அவர்கள் சீடர்களிடம், நான் செய்யவிருந்த ஒரு தெய்வீக பணியை உணர்ந்து கொண்டதாகவும் கடவுள் அவருக்கு ஒரு மகத்தான வேலையை கொடுத்ததாகவும் அறிவித்தார். மனிதகுலத்திற்கு முக்கியத்துவம் அந்த பணியின் துல்லியமான தன்மையை அவர் உடனடியாக தெரிவிக்கவில்லை. ஆனால் சில ஆண்டுகளுக்கு பின் அவர் ரகசியத்தை வெளிவர அனுமதித்தார். அவர் ஒரு மெசியா ஆக விதிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் மெஹர் முதல் முறையாக இந்தியாவை விட்டு வெளியேறினார். அவர் தனது மூதாதையர்களின் நாட்டிற்கு சுற்றுப்பயணம் செய்வதாக கூறி அவருடன் பன்னெண்டு சீடர்களை சேர்த்து கூட்டிக் கொண்டு சென்றார்.
பெர்சியாவுக்கு ஒரு பயணத்தைத் தொடங்கினார். கப்பல் புஷ்யர் துறைமுகத்தைத் தொட்டதும் திடீரென்று அவர் மனம் மாறி அந்த இடத்தை விட்டு திரும்ப வரும் போட்டில் ஏறி சென்றுவிட்டார். மூன்று மாதங்களுக்குப் பிறகு கிளர்ச்சிப் படைகள் தெஹ்ரானை கைப்பற்றின. பாரசீக தலைநகரான தெஹ்ரானை கைப்பற்றி பழைய ஆட்சியை அகற்றினர். ஒரு புதிய ஷா அரியணைக்கு வந்தார். மெஹர் பாபா தம் சீடர்களிடம் திரும்பி இவ்வாறு கூறினார்: நான் பாரசீக விஜயத்தின் போது நான் செய்த மாயச் செயல்களின் பலனை இப்போது நீங்கள் காண்கிறீர்கள் என்று. நன்றி, வணக்கம். ரமா ரமா பூ போட்டு.